ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை துவையல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறதுமே ரொம்ப ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி நல்லா அதை ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய், வரமிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் ஒரு கால் கப் துருவன தேங்காய். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாயும் புளியும் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் வந்து பச்சை மிளகாய் முழுசாக போடுறதுனால வெடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூண்டையும் சின்ன வெங்காயமும் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வதங்கும். ஏன்னா பச்சை மிளகாவோட போடும்போது அது வந்து வெடிக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வந்து வெங்காயத்தை பின்னாடி போடுறோம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு லைட்டாக இந்த வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ நல்லா வதங்கிரும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தோடு போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும். அதனால் நல்லா தொடச்சிக்கோங்க. ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஈரப்பதெல்லாம் போயிடும். ஸோ போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நம்ம ஒரு கப் போட்டிருக்கோம். இது நல்லா சுருங்கி அந்த முருங்கைக்கீரை வந்து இருக்கிற இடமே தெரியாமல் அந்தளவுக்கு நல்லா சுருங்கிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு உப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு, புளி, காரம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். முருங்கைக்கீரை நல்லா சுண்டுற வரைக்கும் வதக்கிட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கணும், இல்லாட்டி அந்த முருங்கைக்கீரையோட அந்த கசப்பு வந்து நம்மளுக்கு அப்படியே தெரியும். ஸோ அதனால் தேங்காய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் வேற ஒரு பிளேட்டுக்கு எடுத்து ஆற வச்சுருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் அரைக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து மிளகா, அந்த பூண்டு, புளி இதெல்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து திரி திரியாக தான் அரைக்கணும். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு இதை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மற்றதை போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த துவையல் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்திங்களா இந்த அளவுக்கு இருக்குன்னு. இது முருங்கைக்கீரை சம்மந்தின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபைனலாக சட்னியை ஒரு உருண்டை மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு நீங்கள் சூடான சாதத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த லஞ்சுக்கு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் முருங்கைக்கீரைக்கு பதிலாக உங்கள் கிட்டே என்ன கீரைங்க இருக்கோ அதையுமே யூஸ் பண்ணி நீங்கள் சம்மந்தி செய்யலாம். ஸோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.